இளைஞர்களின் எழுச்சி நாயகன், லட்சக்கணக்கான இளைஞர்களின் உடன்பிறவாய் அண்ணனாக விளங்கிக் கொண்டிருக்கிற எங்கள் ஆருயிர் அண்ணன் மருத்துவர் சின்னையா அவர்களே, சின்னையா சொல்கின்ற வேலைகளை இரவு பகல் என்று பாராமல் அயராது உழைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதலமைச்சராக ஆக்குவதற்கு உழைப்போம் உழைப்போம் என்று உறுதியேற்று வருகை தந்திருக்கிற அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு நிமிடம் சின்னையா அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். மாநாட்டிற்கு முன்பு என்னுடைய உள்ளத்திலே இருந்தது, நாற்பது ஆண்டு கால உழைப்பு வீணாக போய்விடுமா, ஜெயிலுக்கு போனோம், கோர்ட்டுக்கு போனோம், போலீஸுக்கிட்ட அடி வாங்கணும், நாற்பது ஆண்டு காலமாக உழைத்து ஒரு முறை கூட இந்த நாட்டிலே நாம் கட்சி முதலமைச்சராக வர முடியவில்லை என்கிற ஏக்கம் இருந்தது. அந்த ஏக்கத்தை போக்குகிற வகையிலே இன்றைக்கு இருக்கிற புதிய தலைமுறைகளுக்கு வன்னியர் சங்க வரலாறு, பாட்டாளி மக்கள் கட்சி வரலாறு, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் செய்திருக்கிற சாதனைகளை எல்லாம் மகாபலிபுரம் மாநாட்டின் மூலமாக புதிய தலைமுறைக்கு எடுத்துரைத்த எங்கள் சின்னையா அவர்களுக்கு இளைஞர் சங்கத்தின் சார்பிலே கோடியான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல உறுப்பினர் அடையாள அட்டை நீண்ட ஆண்டுகளாக இல்லை என்று கிராமத்திற்கு செல்கிற போது எழுப்பிய குரலை நிறைவேற்றுகிற வகையிலே இன்றைக்கு உறுப்பினர் அடையாள அட்டையை வழங்கி இளைஞர்களாக இருந்தாலும் மாணவர்களாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர் அடையாள அட்டையை இன்றைக்கு வழங்கியிருக்கிற எங்கள் சின்னையாவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, கோபித்துக் கொள்ள வேண்டாம். ஒன்றே ஒன்று, எங்கள் சின்னையா அவர்கள் பார்ப்பதற்கு பேசி நடித்து ஏமாற்றுகிற தலைவர் அல்ல. அன்பாக உட்கார்ந்த இடத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டனாக இருந்தாலும் பொறுப்பாளராக இருந்தாலும் இந்த அடிமட்ட தொண்டன் செந்திலாக இருந்தாலும் என் பையன் படிக்கணும் என்று சொன்னால் எந்த கல்லூரியாக இருந்தாலும் அந்த கல்லூரிக்கு தொடர்பு கொண்டு நான் அமைதியாக இருந்தாலும் நாங்கள் அமைதியாக இருந்தாலும் எங்கள் குழந்தைகளை ஆடு மேய்த்து மாடு மேய்த்து ஏழை குடும்பத்தை சார்ந்த எங்களை எல்லாம் எங்கள் குடும்பத்தை சார்ந்த குழந்தைகளை இன்றைக்கு டாக்டராக, இன்ஜினியராக, பொறியாளராக, வழக்கறிஞராக, நரசுகளாக உருவாக்கி தந்த பெருமை நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தான் சாரும். வேறு யாரு முடியும்? ஒரு கட்சியினுடைய தலைவராக மட்டுமல்ல, நம்முடைய உடன் பிறந்த அண்ணனை போல, அப்பாவை போல, தந்தையை போல இன்றைக்கு நிர்வாகிகளை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். உடல்நிலை சரியில்லையா, தனியார் மருத்துவமனையா, ஜிப்மர் மருத்துவமனையா, எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு நேரடியாக நம் பாட்டாளி சொந்தங்களுக்கு ஆபத்து வருகிற போதெல்லாம் குரல் கொடுத்து கொண்டிருக்கிற ஒப்பற்ற தலைவராக இருக்கிற சின்னையா அவர்களை முதலமைச்சராக ஆக்குவதற்கு இரவு பகலாக உழைப்போம் உழைப்போம் என்று உறுதியேற்று அமர்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.